அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு விளைச்சல் கொடுக்கக்கூடிய தென்னந்தோப்பு. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. திருப்பூரில் கன்னிவாடி அப்படிங்கிற ஏரியாவில் இந்த விவசாய பூமி விற்பனைக்கு இருக்குது. தனி கிணறு, இபி கனெக்ஷன்ஸ் இருக்குது. தென்னை மரங்கள், முருங்கை மரங்கள் வந்து வச்சுருக்காங்க. வாழை எல்லாமே வச்சுருக்காங்க. ஊடு பயிர்களும் வந்துட்டு நிறையா இருக்குது. மொத்தமாக 5.75 ஏக்கர் வந்து இருக்குது. கிணத்துல நல்ல ஒரு தண்ணீர் வளம் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 17 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருப்பூர் மாவட்டம் கன்னிவாடியில் இந்த 5.75 ஏக்கர் வந்துட்டு விற்பனைக்கு இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 17 லட்சம். அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸுக்கு கீழேயே கான்டாக்ட் நம்பர் வந்து இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.